iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான்காம் திகதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய சில முக்கியமான செய்திகளின் தொகுப்பை iVins Tamil உங்களுக்காக தருகிறது. நான் உங்கள் கோபிகை. முதல்வர் வேட்பாளராக களம் இறங்கியுள்ளார் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல்வர் வேட்பாளராக விஜயை தெரிவு செய்து செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நான்காம் திகதி தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்படி கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் சுற்றுலா பயணிகள் கொள்வனவு செய்யும் பொருட்களுக்கான வட் வரியை திரும்ப பெறுவதற்காக வட் ரீஃபவுண்ட் கவுண்டர் ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தால் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் நிறுவப்பட்ட வட் ரீஃபவுண்ட் கவுண்டர் அமைச்சர்களான சுனில் ஹந்துனெத்தி மற்றும் அனில் ஜெயந்த ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொருட்களை கொள்வனவு செய்ய சுற்றுலா பயணிகளை ஊக்குவிப்பதற்கும் இலங்கையில் வரி வருமானத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் இந்த சேவை முன்னெடுக்கப்படுகிறது. இலஞ்ச ஊழல் மோசடி தொடர்பில் மற்றொரு அமைச்சர் கைது. கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சராக பதவி வகித்த எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ளார். இலஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான ஆணைக்குழுவால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமான செயற்பட்ட அரசியல்வாதிகளில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பேருந்து கட்டணம் குறைப்பு. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பேருந்து கட்டணம் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை முதலாம் திகதி முதல் பேருந்து கட்டணம் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என போக்குவரத்து ஆணையம் முன்னர் அறிவித்திருந்தாலும் கடந்த முதலாம் திகதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலை அதிகரிப்பை அடுத்து குறித்த முடிவு கைவிடப்பட்டது. இதன்படி புதிய எரிபொருள் விலை நிலவரப்படி பேருந்து கட்டணங்களை பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தால் மட்டுமே குறைக்க முடியும் என்று தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. பொதுச் சேவைகள், அரை சொகுசு சேவைகள், அதி சொகுசு சேவைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளுக்கும் இந்த பேருந்து கட்டண குறைப்பு பொருந்தும் என்றும் தேசிய போக்குவரத்து ஆணையம் தெரிவித்திருக்கிறது. பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு சென்ற இபோச பேருந்து விபத்து. சிலாபம் புத்தளம் வீதியில் எதிரு ஓயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் விபத்து நிகழ்ந்துள்ளதுடன் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள்.
விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிரை குடித்த குடி, காணாமல் போன வர்த்தகர் சடலமாக மீட்பு. மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக அவரது நண்பர் ஒருவர் வெண்ணப்புவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் காணாமல் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று மாலை வெண்ணப்புவ பகுதியில் உள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பதாம் திகதி இரவு வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்யும் பொருட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சம்பவங்கள் இலங்கையில் நடைபெற்று வருவது மிக அதிகரித்துள்ளது. குடி என்பது தங்களை கெடுத்துக் கொள்வதாக மட்டுமல்லாமல் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்தான ஒன்றாக மாறுகின்ற நிலையை இன் இப்போது காணக்கூடியதாக இருக்கிறது. நண்பர்கள் இணைந்து மது அருந்துவதும் அது ஒரு நாகரிகமான கலாச்சாரம் என்றும் கருதுகின்ற இன்றைய தலைமுறையினரிடையே இவ்வாறான செயல்கள் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஒன்று சேர்ந்து மது அருந்துவதும் அதன் பின்னர் ஏற்படுகின்ற பிணக்குகள் வாக்குவாதங்களாகி அவை அடிதடிகளாக மாறி மோதல்களாக மாறி அவை ஒருவரை ஒருவர் கல கொலை செய்யும் அளவிற்கு மிக பாரதூரமான விளைவுகளை உண்டு பண்ணுகிறதாக இக்காலத்தில் மாறியிருக்கிறது. இந்த விடயங்களில் ஒவ்வொருவரும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். குடி என்பது உங்களை குடிக்கிற உங்களுடைய உயிரை குடிக்கிற ஒன்றாக மாறும் அளவிற்கு குடியை நாடாதிருப்பது மிக சிறப்பானது என்பது பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகும். நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி தொகுப்பில் உங்களை சந்திக்கிறவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.